மரத்துல வந்து ரோலிங் சேர் கேட்டிருந்தாங்க.
ரோலிங் சேரா?
ஆமா
ஓகே, மரத்தில் ரோலிங் சேர் இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஆமா, நீங்க வந்து கட்டிலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கட்டிலா?
இதை எடுத்துட்டீங்கன்னா இது அப்படியே கட்டிலா மாத்திக்கலாம், பிளாட்டா மாறிக்கலாம்.
இப்போ ஃப்ளாட்டாக மாறிடுச்சு. ஓகே
Three plus one plus one சோஃபாங்க. Phone பண்ணீங்கன்னா இந்த கலர் எல்லாம் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நம்ம வந்து சோஃபா செட் அடிச்சுக்கலாம் சார். இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா மகாகனி மரக்கட்டில் சார். அஞ்சடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் பதிமூணாயிரம் தான் தரோம். திவான் பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய் தாங்க சார் வரும்.
ஓகே,
இப்போ அப்பார்ட்மெண்ட்டுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் பலகை வந்து நீங்க எடுத்துட்டு போக முடியாது. அதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா இப்போ வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம்.
ஆமாண்ணா. ஓகே, ஓ தனித்தனியாக கழட்டிக்கலாமா?
இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்பிளிட் பண்ணிக்கலாம், தனித்தனியாக கழட்டிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பேர் வந்து நீராளிங்க, கடல்ல வாங்குற ஒரு உயிரினத்தோட பேருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹேண்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டா கொடுத்துருப்போம்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் மாடலுங்க.
ஓகே
பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து மரம் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் ஹேண்டில் இவ்வளவு கனத்துல கொடுத்துருப்போம். மீன் வாழை வந்து கட் பண்ணி போட்டிருப்போம். இங்க ஒரு கார்விங் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்கர மாடல்னு சொல்லிட்டுங்க இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
சரி, இப்போ நம்ம பாக்குறது தேக்கு மரத்துலயே வந்து அலமாரிங்க. உள்ள ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரம் தான் போட்டிருப்போம். இதுல உள்ளேயும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் மிரரோட கொடுத்துருப்போம். டூ டோர்ல ஒரு பிரீமியம் டிசைன் கொடுத்துருப்போம். மேல ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம்.
ம்
இது பாத்தீங்கன்னா இந்த லைன்ஸ் ரெண்டு லைன்ஸ் கொடுத்துருப்போம் வுட்ல.
ஓகே ஓகே.
இது வுட் சோஃபா அப்படிங்கிறது. இந்த கார்னர் சோஃபா காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் தான்
என்னன்னா இது திவானே கப்பல் மாதிரி இருக்கு.
சார். ஆமா சார், இது நாலு பேர் உட்காந்துக்கலாங்க. இப்போ இந்த டைனிங்ல வந்து ஆஃபர் போட்டிருக்குங்க. ஃபோர் சீட்டர் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் வரும்.
என்ன ஆஃபர்ண்ணா?
அஞ்சுக்கு மூணு சைஸ் டேபிள், நாலு சேரு, ஒரு கிளாஸ் கொடுத்துருவோம். இது ஸ்பிளிட் மாடலுங்க. இப்போ இந்த கட்டில இவர் இருபத்தெட்டாயிரம் தான் வரும். மூணுமே வந்து கட்டில் வந்து இருபத்தெட்டாயிரம் தான் காஸ்ட் வரும். ஸோ ஆர்த்தோ பிளஸ் ரப்பர் பால் போடும்போது உங்களுக்கு வந்து முதுகு வலி வராது, உடம்பு சூடு வராது. ஸோ இதுக்கு மேல நம்ம வந்து அலுவேரா கிளாத் பியூ ஃபார்ம்லயே வந்து பாத்தீங்கன்னா மெமரி டாப் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி மேட்ரஸ் பத்தி உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே சார், நம்ம கடை வந்து ஒரு ஒன் இயர் முன்னாடி போட்டிருப்போம். சூப்பராக இருந்துச்சு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமா ஆமா
ஸோ நம்ம கடை லொக்கேஷன் சொல்லுங்கள், நேம் சொல்லுங்கள், எந்த இடத்துல சார் இருக்கு?
சார், நம்ம கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா ஐகான் ஃபர்னிச்சருங்க. நாங்க யாருன்னு கேட்டீங்கன்னா டிம்பர்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸுங்க.
ஓகே
நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா மரம் வந்து எடுத்து நம்ம வந்து ஃபேக்டரி வந்து கேரளால வந்து இருக்குங்க. ஸோ நம்ம அப்படியே கேரளால வந்து கட் பண்ணி எடுத்து வந்து ஃபேக்டரி அங்கேயே இருக்கு. அங்கேயே கட்டில், சோஃபா எல்லாமே செஞ்சு இங்க நம்ம Coimbatore ல வந்து ரீட்டைல் மட்டும் பண்றாங்க.
ஓகே,
ஹோல்சேல் பண்ணலாம். ஹோல்சேல் பிரைஸ்க்கு நம்ம ரீட்டைல் பண்றோம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ நாங்கள் வந்து ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம ரீட்டைல் பண்றோம். கஸ்டமருக்கு தேவையான கஸ்டமைஸ் டிசைன்ஸ், எனி டிசைன் எங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், திருப்பதி, சென்னை, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல் இந்த பக்கம் இருந்து நான் எங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் ஆர்டர் நிறைய பண்ணி தரோம். எங்கிட்ட இருக்கிற டிசைன்ஸ் அவைலபிள் டிசைன்ஸ் இருக்கு. அது போக நிறைய வந்து உங்களுக்கு மாடல் வந்து கேட்லாக் அனுப்புறோம். ஸோ அதுல வந்து உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ, கட்டில்னா இந்த மாடல், சோஃபானா இந்த model, any model any design நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணுங்க, கேட்லாக் அனுப்புறோம். ஸோ அதுல உங்களுக்கு பிடிச்ச மாடல் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. நான் பிரைஸ் சொல்றேன். உங்களுக்கு பட்ஜெட் தோதுப்பட்டதுன்னா ஸ்பெக்கோட எடுங்க. நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டீங்கன்னா அதுல என்ன ஸ்பெசிபிகேஷன் பாருங்க. கால் மூணுக்கு மூணு காலா, நாலுக்கு நாலு காலா, கால் வந்து பாத்தீங்கன்னா மெயினா பலகை பலகை எத்தனை இன்ச் திக்னஸ் போட்டிருக்காங்கன்னு கேளுங்க. நீங்க கேட்கறதா வந்து எந்த ஒரு மெர்ச்சன்ட்டுமே சொல்றாங்க, இன்க்ளூடிங் மீ. நீங்க வந்து பலகை முக்கால் இன்ச்சு வேணா நான் முக்கால் இன்ச்சு போட்டுறேன், அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு போட்டுறேன், கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு போட்டுறேன். உள்ள போட்டு குறுக்கு பீஸ் அது என்ன மரம்னு கேளுங்க. அதே மாதிரி சைடு பார் என்ன திக்னஸ் கேளுங்க. ஏன்னா நீங்க லைஃப்ல ஒன்ஸ் வாங்குறதா கட்டிலாம் நல்ல ஸ்பெசிபிகேஷன் வாங்கிட்டீங்க, உங்க குழந்தைங்க, பேர குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்க ஒரு வீடு கட்டுற மாதிரி தான் நீங்க வந்து திங்க் பண்ணணும். furniture வாங்கும்போது தயவு செஞ்சு கம்மி ரேட்ல நீங்க வந்து furniture வாங்க வேண்டாம்னு சொல்ல, அதுக்கு தகுந்த பட்ஜெட் மாடல் எங்கிட்ட இருக்கு, ஹையர் பிரீமியம் செக்மெண்ட்டும் இருக்கு. சோ ஸ்பெசிபிகேஷனோட வாங்கிட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை கஸ்டமர் வந்து பணம் எவ்வளவு வேணாலும் கொடுக்குற தயாரா இருக்காங்க. ஆனா அந்த ஸ்பெசிபிகேஷன் சொல்றதுக்கு அவங்களுக்கு தெரியல. சோ அதுக்கு தான் நான் சொல்றேன், கால் சைஸ் என்னன்னு கேளுங்க. ஃப்ரேம் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு திக்னஸ் போட்டிருக்காங்களா, அஞ்சுக்கு ரெண்டு போட்டிருக்காங்களா, ஆறுக்கு ரெண்டு போட்டிருக்காங்களா, குறுக்கு பீஸ் எட்டு பீஸ் கொடுத்துருக்காங்களா, சோ தலை என்ன டிசைன் கொடுத்துருக்காங்க, எத்தனை திக்னஸ் கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் நீங்க கேட்டு வாங்கி போடும்போது லைஃப்ல ஒன்ஸ் வாங்குறது நல்லா குவாலிட்டியா வாங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு எனி சந்தேகம் நாங்க வந்து நாங்க தயாரா இருக்கோம். எக்ஸிகூட்டிவ்ஸ் நாலு பேர் இருக்காங்க. எல்லாமே நீங்க வந்து மூணு ஃபோன் நம்பர் இருக்கு, அதுல எனி டைம். ஆனா தயவு செஞ்சு சொல்றேங்க, நீங்க கால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்னிங் நீங்க வந்து எவ்வளவு நேரத்துக்கு ஆனா ஒன்பது மணிக்கு மேல எங்களுக்கு ரெஸ்ட் தேவை. சோ அதையும் நீங்க வந்து கருத்தல்ல கொள்ளணும். ஒன்பது மணிக்கு மேல நாங்க போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். சோ அந்த டைம்ல கொஞ்சம் கால்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் அதான் மார்னிங்ல இருந்து நீங்க ஏன்னா எனி டைம்ல இருந்து ஒரு up to nine o'clock வரைக்கும் நீங்க ஃபோன் பண்ணுங்க. நாங்க ரெடியா உங்களுக்கு சந்தேகத்தை விளக்கறதுக்கு ரெடியா இருக்கு. சரி, இப்போ நம்ம பாக்குறது இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி arch car three plus one plus one சோஃபாங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம். லைஃப்ல ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா குஷன் மட்டும் மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். இதுல வந்து நாங்க கஸ்டமைஸும் பண்ணி தரோம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இத்தனை கலர் இருக்கு.
ஓகே
ஃபோன் பண்ணீங்கன்னா இந்த கலர் எல்லாம் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நம்ம வந்து சோஃபா செட் அடிச்சுக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நீங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் நினைச்சுக்கொண்டா வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்க. சார் இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா மகாகனி மரக்கட்டில் சார். அஞ்சடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் பதிமூணாயிரம் தான் தரோம். ஆறு அடி பதினாறாயிரம் ரூபாங்க.
ஓகே
ஆறு அடியில நீங்க மூணு பேர் படுத்துக்கலாம், அஞ்சு அடியில ரெண்டு பேர் படுத்துக்கலாம். எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த படுக்கிற இடம் பிளைவுட் தான் போட்டிருப்பாங்க. நல்லா பாத்துக்க, நாங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனி மரம் போட்டிருக்கோம். இதுல நாலு அடி அப்படின்னா பத்தாயிரம் வருங்க. மூணு அடி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான் வரும். சோ நீங்க ஹாஸ்டலுக்கு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மூணு அடி மரக்கட்டில் ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப டெட் சீப் உங்களுக்கு. ஏன் நாங்க இந்த மாதிரி கொடுக்குறோம்னா நாங்க வந்து சொந்தமா தயாரிக்கிறோம். தயாரிக்கிறதுனால இந்த மாதிரி பிரைஸ்க்கு நாங்க எங்களால கொடுக்க முடியும். சார் இந்த சோஃபா காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிளாத்தை பொறுத்து ரேட் மாறுங்க.
ஓகே
இந்த மாதிரி ஜூட்டு கிளாத் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் வரும்.
ம்
பதிமூணாயிரம் ரெண்டு சிங்கிள் சீட்டு ஒரு த்ரீ சீட்டு கொடுக்குறாங்க.
சூப்பர்ண்ணா.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வெல்வெட் கிளாத் இருக்கு. வெல்வெட் கிளாத் போடும்போது உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் வரும்.
ஓகே, ஸோ அதுவும் நம்ம என்ன கலர் கேட்குறீங்களோ அதை கொடுத்துருவோம்.
ஆமா, அது என்ன கலர் வேணுமோ போட்டுக்கலாங்க. இது மரம் பாத்தீங்கன்னா கருவேல மரங்க. கருவேல மரம்னா அக்கேசிய மரங்க.
ஓகே,
ஃபாரஸ்ட்ல விளைய நாலு அடி அஞ்சு அடி சுத்தல உள்ள மரங்க. சோ உங்களுக்கு வந்து மரத்துல நீங்க வாங்கிட்டீங்கன்னா எந்த சோஃபா செட்டுமோ உங்களுக்கு வந்து லைஃப் டைமுக்கு வரும். இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா குஷன் மாத்தினா போதும் உங்களுக்கு. நீங்க பிளைவுட் சோஃபாலாம் வாங்கிட்டீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியே குழி வந்து. ஸோ அதுக்கோசரம் நம்ம வந்து ரொம்ப டெட் சீப்ல வந்து நம்ம ப்ராடக்ட் போட்டிருக்கோம். இது வெளி மார்க்கெட்ல எங்கிட்ட வாங்கி விற்கிறவங்க வந்து பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வாங்கலாம்.
சூப்பர்.
நம்ம சொந்தமா நம்ம நேரடியாக கஸ்டமருக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் தராங்க. திவான் பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய் தாங்க சார் வரும்.
ஓகே,
இது கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனி கலர் வந்து எனி. இது போக நம்மகிட்ட நிறைய டிசைன் இருக்கு. ஸோ இதுல ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்குங்க.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கப்பல் மாதிரி நம்ம பண்ணி தரோம்.
ஓகே,
ஸோ இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு கேட்லாக் அனுப்பி நீங்க வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹைட்ராலிக் காட்டுங்க சார். தேக்கு மரத்திலே வந்து ஹைட்ராலிக் காட்டுங்க.
ஹைட்ராலிக் காட்டா? ஓகே, ஓ ஹைட்ராலிக் சிலிண்டர் இருக்கு.
இப்போ நீங்க வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருப்போம்.
ஓகே,
இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இனி இது இல்லாம இந்த டைல்ஸ் எல்லாம் தெரியாம உங்களுக்கு இதுலயும் வந்து கவர் பண்ணலாம் பண்ணிக்கலாம். இந்த ஹைட்ராலிக் பம்பை வந்து வெளியே எடுத்து பண்ணிக்கலாங்க. எனி டிசைன் எனி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நம்ம வந்து தேக்கு மரம் தான் போட்டிருப்போம்.
ஸோ ஃபுல்லாக தேக்கு.
கம்ப்ளீட்டா. ஸோ இந்த டிசைன் எல்லாமே மொபைல் பாக்ஸ் எல்லாம் இல்ல வேற டிசைன் எங்கிட்ட இருக்கு. உங்களுக்கு சொன்னீங்கன்னா அது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே
பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா குஷன் காட்டுங்க. ஹெட் போர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல திக்னஸ் கொடுத்துருப்போம். பாத்தீங்கன்னா நிலம்பூர் தேக்குங்க. இது Nilambur தேக்குல தான் இந்த மாதிரி கிரைன்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும்.
okay
நீங்க மத்த மரத்துல இந்த மாதிரி கிரைன்ஸ் பார்க்க முடியாது. தேக்கு நிறைய வெரைட்டி இருக்கு.
ஓகே
நிலம்பூர் தேக்குல மட்டும் இந்த மாதிரி வந்து நெருக்கமான கிரைன்ஸ் வந்து பார்க்க முடியும். இந்த குஷன் வந்து காலுக்கு கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸுங்க. இதுல குயின் சைஸும் பண்ணிக்கலாம். இல்ல கலர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேற கலர் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது அது ஹைட்ராலிக் கட் பாத்தீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க நான் ரெண்டு டிராயர் கொடுத்துருப்பேன்.
சைடில் வந்துடும் ஸ்டோரேஜ்.
ஸ்டோரேஜ் கட். ஆமாங்க, ஸ்டோரேஜ் கட் வந்து கொடுத்துருப்போம்.
ஓகே
ஸோ இந்த டிசைன்லாம் உங்களுக்கு வேற டிசைன் வேணா கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. இது பாத்தீங்கன்னா இது ஃபாரஸ்ட் தேக்குங்க.
ஓகே.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பலகை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற பலகை என்ன என்ன கணத்துல வேணா போட்டுக்கலாம். கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, எனி டிசைன் போட்டுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆன மரத்துல வந்து கட் பண்ணி எடுத்த மரங்க.
ம்.
அதே மாதிரி பார் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டு போட்டு தரோம், நாலுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, என்ன சைஸ் வேணா போட்டு தரோம். கால் வந்து நாலுக்கு நாலு போட்டுருக்கு. இதுல இந்த குழந்தைகளுக்கு அடிபடாம இருக்கு மலிக்கி விட்டுருப்போம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி கால் பகுதி நாங்க ரவுண்ட் பண்ணி விட்டுருப்போம். ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து அடிபடாது இந்த மாடல் பொறுத்தளவு. இது பாருங்க, இது வந்து கிங் சைஸ்ங்க. இதுலயும் நம்ம வந்து தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணிருப்போம்.
ஓகே.
கம்ப்ளீட்டா பலகை எல்லாமே தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணிருப்போம்.
ஸோ உங்ககிட்ட உள்ள கட்டில் எல்லாத்துலேயுமே வந்து கீழே விட்டு தான் வருமா?
ஆமா, கீழே உட்டு தான் வரும். இது வந்து மகாகனி மரங்க.
ஓகே.
இது வந்து ஆறரை அடி கட்டில் பாத்தீங்கன்னா இதுல.
ஸோ இருக்கிறதுலே இதான் பெரிய சைஸ் போல்.
ஆமா, இல்ல ஏழு அடி கட்டில் இருக்கு.
ஏழு அடிக்கு வச்சிருக்கீங்களா?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கட்டுங்க.
ஓகே,
ஸ்டோரேஜ் கட்டு இந்த பக்கம் ரெண்டு டிராயர் இருக்கும், அந்த சைடு வந்து ரெண்டு டிராயர் இருக்கும்.
சூப்பர்ண்ணா. பா, இதுவும் ஃபுல் வுட்டு தான்.
பாருங்க, இது எல்லாமே தேக்கு மரம் தான். இதுல கிங் சைஸ் இருக்கு, குயின் சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
சரி, இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குலாம் தேவையான காட்டுங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்டுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் பலகை வந்து நீங்க எடுத்துட்டு போக முடியாது. அதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா இப்போ வந்து ஸ்பிளிட் பண்ணிருக்கோம்.
ஆமாண்ணா. ஓகே.
இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்பிளிட் பண்ணிக்கலாம், தனித்தனியா கழட்டிக்கலாம்.
ஓ, தனித்தனியாக கழட்டிக்கலாமா? சூப்பர்ண்ணா.
இந்த ஃப்ரேம் தனியாக கழட்டிக்கலாம், அந்த ஃப்ரேம் தனியாக கழட்டிக்கலாங்க, இது தனியாக கழட்டிக்கலாம், தலை தனியாக கழட்டிக்கலாம், கால் தனியாக கழட்டிக்கலாம்.
ஓகே. ஸோ உங்கள் வீடு வந்து எத்தனை மாடியில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தனித்தனியாக கழட்டி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமா, தனித்தனியாக கழட்டி எடுத்துட்டு போயிடலாம்.
சரி, தனித்தனியாக வைக்கிறதுனால இதில் ஸ்ட்ரென்த் எதுவும் பாதிக்காது.
ஸோ இல்ல பலகை நம்ம கனமா கொடுத்துருக்கோம்.
ஓகே. கீழே உங்களுக்கு சைடில் சட்டம் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அதனால் டேமேஜ் எதுவும் ஆகாது.
இப்போ இந்த மாதிரி கட்டில் நீங்க வெளியே எங்கேயும் மார்க்கெட்ல பார்க்க முடியாது. ஸோ எங்க நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நம்ம வந்து கிங் சைஸ் இதுல வந்து ஒரு பதினஞ்சு டிசைன் வச்சிருக்கோம்.
ஓகே.
இது ரெண்டாவது வந்து ஃபுல்லி ட்ரீட்டடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மரத்தை அறுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாய்லர்ல பாய்லர் ரூம், பாய்லர் எரிஞ்சிட்டே இருக்க அந்த ஹீட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூம்ல வந்து கட்டையெல்லாம் அடுக்கி போட்டுருவோம். பதினஞ்சு நாளைக்கு நீங்க வந்து எந்த ஒரு மரத்தை அறுத்தீங்கனாலும் எழுபது பர்சன்ட் வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்குங்க. ஆனா நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து மரத்தை வந்து பத்து பர்சன்ட் நம்ம ட்ரை பண்ணிடுவோம். நேச்சுரல் சீசனிங்ல நீங்க வந்து நாற்பது பர்சன்ட் தான் வந்து சீசனிங் பண்ண முடியும். அதே நீங்க பாய்லர்ல வெட்டி போடும்போது பத்து பர்சன்ட் கொண்டு வந்துடலாம். ஸோ இதனால என்ன பெனிஃபிட் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மரம் வந்து கிராக் ஆகாது, ஒண்ணு வெடிக்காது. ஒரு பத்து நூறு வருஷம் அசால்ட்டா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ல வந்து இருக்கும். ஸோ குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா தரமா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிரேடா இருக்கும், நல்லா வந்து ஹெவியா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடல் இருக்கும். ஸோ இந்த மாடல் பாத்தீங்கன்னா பேர் வந்து நீராளிங்க, கடல்ல வாங்குற ஒரு உயிரினத்தோட பேருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹேண்டில்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரவுண்டா கொடுத்துருப்போம்.
ம். ம்.
பாத்தீங்கன்னா இங்க டிசைன் கொடுத்துருக்கோம், கீழே வந்து குஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
குஷன் வேணா ரிமூவ் பண்ணிக்கலாம். த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக் மாடலுங்க.
ஓகே.
பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து மரம் கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குஷன் பில்லோ ஒன்று கொடுத்துருக்கோம்.
சூப்பராக இருக்கு.
குஷன் வந்து ரிமூவபிளா இருக்கும்.
ஓகே.
இதுல கலர் என்ன கலர் வேணாலும் நம்ம போட்டு தரலாங்க. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு. ஸ்பைனல் கார்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது டிஸ்லோகேட் ஆகியிருந்தாலும் உங்களுக்கு உட்காரும்போது அந்த கரெக்டா வந்து சப்போர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சப்போர்ட் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா கார்விங் ஒரு கொடுத்துருப்போம்.
ஓகே.
நாலு ஃப்ரண்ட் எல்லா இடத்துலயும் கார்விங் ஒர்க் கொடுத்துருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் என்ன மாதிரி கலர் வேணா வார்னிஷ் அடிச்சு கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ சீட் ரெண்டு சிங்கிள் சீட் வரும்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா டிராகன் ஹேண்டில் இவ்வளவு கனத்துல கொடுத்துருப்போம். ஒரு சிங்கிள் சீட்டையும் நீங்க வந்து தூக்க முடியாது தனியா. இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துல கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ இது வந்து without cushion model.
ஓகேண்ணா.
So இந்த வித்தவுட் குஷன் மாடலே கிட்டத்தட்ட எட்டு டிசைன் இருக்கு நம்மகிட்ட. இது ரோலக்ஸ், இது வந்து டிராகன். அதே மாதிரி இந்த ரோலக்ஸ்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்போம்.
ஓகே.
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்கும், இங்க கார்விங் கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வால்நட்லேயே கம்மி லைட் கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காதல். ஸோ இந்த மரம் இதுல வந்து பாத்தீங்கன்னா இது தனியாக சிங்கிள் சீட்டை தூக்க முடியாது.
ம்.
தேக்கு மரம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரம் தான் போட்டிருப்போம். ஹேண்டில் பாருங்க எவ்வளவு கனத்துல போட்டிருக்கோம். நல்லா ஸ்டைலிஷா இருக்கு. இருக்கலையே வந்து மரம் அதிகமா போட்ட மாடல் வந்து பாத்தீங்கன்னா காதல் தான். எங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு மூணு செட் ஆர்டர் இருக்கு.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யானை தந்த மாதிரியே இருக்கு ஹேண்டில்.
ஓகே.
இதுல கீழே குஷன் வச்சும் போட்டு போட்டுக்கலாம், இல்ல குஷன் இல்லாம நம்ம வந்து செஞ்சு செஞ்சு தரோம்.
குஷன் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி காதல் தான். ரெண்டு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்காக வெயிட்டிங் இருக்கு.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ரதம், ஒரு மயில் வந்து இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு வீல் மாதிரி கொடுத்துருப்போம்.
வீல் மாதிரி இருக்குது.
ஸோ அந்த ரதம் கொஞ்சம் பண்ண ஒரு ரதம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
குஷன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சோஃபால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான். திருப்பி நீங்க தலைமுறைக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
குஷன் மட்டும் மாத்தி பாலிஷ் பண்ணா போதும்.
சரி, இதெல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா வரும்?
சார் இதெல்லாமே வந்து பிரீமியம் செக்மெண்ட்டுங்க. நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்றேன், உங்களுக்கு கலர் நான் கஸ்டமைஸ் பண்ணி தரேன்.
ஓகே.
எல்லாமே பிரீமியமா இருக்கும். இங்க இருக்க மாடல் எல்லாமே பிரீமியமா இருக்கும். அடுத்த செக்ஷன் வந்து பட்ஜெட் மாடல் பார்க்கலாம்.
சரி, இந்த மாடல் பற்றி சொல்லுங்கண்ணா.
சார் இது பாத்தீங்கன்னா ஒடியன் மாடல்னு சொல்லிட்டுங்க. ஹேண்டில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேடா கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்.
ஸோ இங்க வந்து ஃபுல்லா உட்டா தான் கொடுத்துருப்போம். இந்த டிசைன் வந்து நான் ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஒரு சிம்பிள் ஸ்லீக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வைசாலின்னு ஒரு மாடலுங்க. இது வந்து அக்கேசியா மரத்துல, தேக்கு மரம் கிடையாது. ஸோ இது சிம்பிள் பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் தான்.
ஓகே.
கலர் என்ன கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உஷாத் அப்படின்னு சொல்லிட்டுங்க.
ஓகே.
இந்த மாதிரி கீழே ஒரு ஆஃப் ரவுண்ட் சக்கரை மாதிரி கொடுத்துருப்போம்.
ம்.
ஸோ இது வந்து ஃபுல் சக்கரம் இருக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் தான் வரும்.
சூப்பர்ண்ணா.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்யம்னு சொல்லிட்டுங்க.
ஓகே.
சிம்பிள் டிசைனா இருக்கும். ஒரு மூணு லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். ஹேண்டில் நல்லா கனமா இருக்கும். குஷன் நீங்க வந்து மாத்திக்கலாம், எனி கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ம்.
ஸோ இது காஸ்ட்லாம் வந்து வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் தான் வரும்.
ஓகே.
தேக்கு மரம் பாருங்க. இது வந்து டிராகன் தான். த்ரீ சீட் ஒரு சில கேட்பாங்க. ஸோ அது அவங்களுக்கோசரம் நம்ம வந்து அடிச்சு வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உஷாத் தான். உஷாத்லயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குஷன் மட்டும் வேற கலர்ல கொடுத்துருக்கோம். இது அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா மீன் வால். மீன் வாழை வந்து கட் பண்ணி போட்டிருப்போம். இங்க ஒரு கார்விங் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க குஷன் வந்து ரிமூவ் என்ன வேணா ரிமூவ் பண்ணிக்கலாம். கலர் வந்து என்ன கலர் வேணா நம்ம வந்து போட்டு தரலாங்க.
ஸோ ஃபியூச்சரில் வந்து இதே மாதிரி குஷன் வந்து வேறு வேணாலும் நம்மகிட்ட கிடைக்குமா?
ஆமா, நம்மகிட்ட கிடைக்கும். நம்ம வந்து மேனுஃபேக்சரிங்னால உங்களுக்கு எனி எப்போ வேணாலும் எந்த குஷன் கலர் வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா மெஷர்மெண்ட் ஆல்ரெடி எங்கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்கர மாடல்னு சொல்லிட்டுங்க.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் பட்ஜெட் மாடல் தான். இதுல காஸ்ட் முப்பத்தி ரெண்டாயிரம் வரும்.
ம்.
விலை அதிக நல்லா நினைச்சுக்கோண்டா.
ஓகே.
இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துல செஞ்சிருக்கோம்.
ஸோ எல்லாமே த்ரீ ப்ளஸ் டூ.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பைனல் கார்டுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஷட்டர் மாதிரி இருக்கும், கடையோட ஷட்டர் மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம உட்காரும் போது உங்களுக்கு வந்து நல்ல முதுகு வந்து ரெஸ்ட் ஆகும். பாருங்க எவ்வளவு ஸ்லாண்டிங் கொடுத்துருக்கும் பாருங்க.
ம். ஓகே.
ஸோ இது வந்து காஸ்ட் வந்து வெறும் முப்பத்தி மூணாயிரம் தான் வரும்.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ மாடல். மேங்கோ மாடல் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஒரு முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி தான் வரும்.
ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டா உட்காரணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் சொல்லுங்க, பண்ணி தரலாங்க.
ஓகே, பாக்ஸ் டைப் மாதிரி.
ஆமா, இது வந்து ஒரு டைட்டானிக்னு சொல்லிட்டுங்க, டைட்டானிக் மாடல்.
ஓகே.
அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி தொட்டி மாடல், தண்ணி தொட்டி மாதிரியே இருக்கும்.
ஓகே, தொட்டி மாதிரி ரவுண்டாக இருக்குது.
ஆமா, ஆமா சரி, இது இல்லாம நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மாடல் இருக்கு.
த்ரீ சீட்டரும் அப்படிதான் இருக்கு. ஓகே.
நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் கேட்லாக் அனுப்புறேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற மாடல் உங்களுக்கு வேணுமா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா நீங்க ஆர்டர் பண்ணும்போது ஸ்பெக், நீங்க என்ன ஸ்பெக் கொடுக்குறீங்களோ அந்த ஸ்பெக் பண்ணிக்கலாங்க. என்ன கலர் வேணும், உங்களுக்கு பிடிச்ச கலர், உங்களுக்கு வந்து என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் நான் பண்ணி தரேன். சரி, இப்போ நம்ம பாக்குறது தேக்கு மரத்துலயே வந்து அலமாரிங்க. இந்த அலமாரியில என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூ பாலிஷ் பண்ணிருப்போம்.
ஓகே.
பாருங்க, கிரைன்ஸ் வந்து தெளிவா தெரியும்.
ஓகே. நல்ல ஷைனிங்காக இருக்கு.
தேக்கு மரம் அப்படிங்கிறது, அதாவது நீங்க நிறைய வந்து இது தேக்கு மரமா என்னன்னு டவுட் பண்ணவே வேண்டாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா icon furniture பொறுத்தளவு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரைன்ஸ் வந்து அப்பட்டமா தெரியும்.
ஓகே.
நீங்க கிரைன்ஸ் தெரியாது அப்படின்னு நீங்க கவலையே பட வேண்டாம். பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப மகாலட்சுமி போட்டிருக்கோம். இது திருப்பதி வெங்கடாஜலபதி கூட போடலாம், அடுத்து முருகர் போடலாம், விநாயகர் போடலாம், காமாட்சி அம்மன் போடலாம். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ இயேசுநாதர் போடலாம், செவன் எயிட் சிக்ஸ் போடலாம். உங்களுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி காட் வேணுமோ அந்த பிக்சர் வந்து நம்ம வந்து கொடுக்கலாங்க. உள்ள ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரம் தான் போட்டிருப்போம் கம்ப்ளீட்டா.
ஓகே.
இதுல உள்ளேயும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேங்கர் டைப்ல கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த ஸ்மெல் பாருங்க, ஸ்மெல் வருது தெரியுங்களா?
ஆமாண்ணா, நல்லா இருக்கு.
தேக்கு மரத்துக்கு உண்டான ஸ்மெல் வரும். பாத்தீங்கன்னா இங்க வந்து பார்ட்டிஷன் கொடுத்துருப்போம், ரெண்டு டிராயர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
சரி, உங்களுக்கு கீழே பார்ட்டிஷன் வேணா பண்ணிக்கலாம். நீங்க ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தூண் அலமாரி, ரெண்டு தூண் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓகே.
அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி கொடு குமிழ் மாதிரி டிசைன் கொடுத்துருப்போம். ஸோ வெளியில வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு டோர் கொடுத்துருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு டிராயர் கொடுத்துருப்போம், ரெண்டு டோர் கொடுத்துருப்போம்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் மிரரோட கொடுத்துருப்போம், ட்ரெஸ்ஸிங் மிரரோட.
ம்.
ஸோ இதெல்லாம் நம்மகிட்ட அவைலபிள் டிசைன்ஸ். இல்ல இது வேண்டாம் எனக்கு வேற டிசைன் வேணாலும் நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் என்கிட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டோர் அலமாரிங்க, Three door.
Okay. Three door model. Okay.
இந்த சீர்வரிசைக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பிளைவுட்ல கம்ப்ரஸ் வுட்ல வந்து வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஏன் வந்து தேக்கு மரத்தை வச்சிருக்கோம்னா, தேக்கு மரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டிக் பவர் உங்களுக்கு.
Okay. ம்.
அதாவது நம்ம பணத்தை வந்து இருக்கக்கூடிய பவர் வந்து நீங்க அந்த காலத்துல மூவாயிரம் வருஷம் ஹிஸ்டரி இருக்கு. ஸோ தேக்கு மரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல யூஸ் பண்றோம், அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் வந்து உங்களுக்கு திருப்பி நாங்க யூடியூப்ல வந்து போடுறோம்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் தேக்கு மரத்துல இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆறரைக்கு நாலுங்க.
ஓகே.
இதோட மெஷர்மெண்ட் வந்து ஆறரைக்கு நாலு. இதோட காஸ்ட் எங்களோட செல்லிங் காஸ்ட் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஆறு நாள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் பிளைவுட்ல வந்து மைக் அவுட்டி பண்றதுங்க ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வாங்குறாங்க. ஸோ இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் ஆறரைக்கு நாலு நீங்க ஆயிரத்தி நானூறு கம்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்க வந்து தேக்கு சாலிட் வுட்லயே வந்து நாங்க கொடுக்குறோம். பிளைவுட்டை கம்பேர் பண்ணும்போது ஈவன் நீங்க வந்து உங்க வீட்டுக்கு வந்து இன்டீரியர் பண்றாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். லாஃப்ட் கவரிங்க, வார்ட்ரோப், கிச்சனுக்கு எல்லாமே இந்த தேக்கு மரத்திலே போட்டுக்கலாம். தேக்கு மரத்துல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி ஊத்துனாலும் தேக்கு மரம் எதுவுமே ஆகாது. லாக் பண்ணி மட்டும் வச்சுக்கணும்.
ம்.
வாங்க, இங்கே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா த்ரீ டோர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸ் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். கீழே லைன்ஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வுட்ல வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து தேக்கு மரத்துல தான் பண்ணிருக்கோம். த்ரீ டோருங்க. இது டூ டோர்ல வந்து பாத்தீங்கன்னா பிளைன் டிசைன் இருக்கும்.
ம்.
பிளைன் டிசைன் லைன்ஸ் மட்டும் போட்டிருப்போம்.
சூப்பர்ண்ணா.
த்ரீ டோர்லயே வந்து பாத்தீங்கன்னா லைன்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ஓகே.
இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருப்போம் த்ரீ டோர். அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ டோர். டூ டோர்ல ஒரு பிரீமியம் டிசைன் கொடுத்துருக்கோம். மேல ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம், குமிழ் டிசைனுங்க, ஃப்ளவர் டிசைனு.
ஓகே.
ஸோ இங்க ரெண்டு டோர் கொடுத்துருக்கோம், ரெண்டு டிராயர் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பிளைனுங்க.
ப்ளைனா.
உள்ள மாடல்.
பிளைனா இருக்கும். இது ஸ்பெக் ஜாஸ்தி, எல்லாமே முக்கால் இன்ச்சு பலகை.
ம்.
அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிளவர் மாதிரி கொடுத்துருப்போம். ஃபிளவர் டிசைன் எனி நீங்க என்ன படம் கொடுத்தாலும் நம்ம வந்து போட்டு தரலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிஎன்சில கொடுத்துருப்போம். சிஎன்சில வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன் கொடுத்துருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, இது வந்து கிளாசி ஃபினிஷ், மரம் தெளிவா அந்த கிரைன்ஸ் தெரியும். ஏன் நீங்க வந்து திருப்பி திருப்பி இந்த கிரைன்ஸ் தெரியும்னு கேட்கறேன்னா, நிறைய பேர் சென்னை ஹைதராபாத் இருந்து கால் பண்றாங்க, தேக்கு மரம் வந்து உங்ககிட்ட நல்லா இருக்கு, மர குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு. எங்களுக்கு மேக்ஸிமம் பிசினஸ் வந்து சென்னையில இருந்து வரும். நாங்க Coimbatore ல ஏன் கடை வச்சிருக்கோம்னா, எங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா கேரளால ஃபேக்டரி இருக்கு. கேரளா எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டீ குட்ல உங்களுக்கு ரொம்ப கம்மி ரேட்ல வந்து கிடைக்கும் எங்களுக்கு. இதே நம்ம வந்து இங்க வைக்கும் போது நம்ம வந்து பிரைஸ் மாறும். சோ இந்த ஒர்க்கர்ஸ் வந்து ஜாஸ்தி எங்களுக்கு கேரளால. சோ that நாங்க வந்து கேரளால ஃபேக்டரி வச்சுக்கனால எங்களால குறைஞ்ச ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்க முடியும். அதே மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டி தான் நம்மகிட்ட நம்ம வந்து குவாலிட்டி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபர்ஸ்ட் கிரேட் எடுத்து நம்ம போடுறோம். சோ நிலம்பூர்ல விளையிறதுனால நிலம்பூர் வந்து தேக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபிக்கல் மார்க்கிங் வந்து இருக்கு. சோ புவிசார் குறியீடு பட்டிருக்கு. சோ அதனால தான் அந்த கிரைன்ஸ் எல்லாம் தெளிவா தெரியும். நம்ம சவுத் இந்தியன் கிளைமேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது நிலம்பூர் தேக்கு பொறுத்தளவு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சிஎன்சி டிசைனுங்க. த்ரீ டோர்ல ரவுண்ட் ரவுண்டா கொடுத்துருப்போம்.
ம்.
அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டோர்ல பிளைனுங்க, பிளைனா கொடுத்துருப்போம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட் காட் டிசைன் வேணாலும் காட்லயே இந்த டிசைன் நம்ம கொண்டு வரலாம். ஒரு பெட்ரூம் செட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்,
ஸோ பீரோ காட்டு எல்லாமே ஒரே டிசைன்லேயே கொண்டு வந்து.
ஒரே டிசைன்ல கொண்டு வந்துக்கலாம், யூனிக்கா வரும். ஸோ உங்க அதுக்கு தான் இந்த டிசைன்லாம் காமிக்கிறேன்.
ஓகே.
அதே மாதிரி அது வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் லைன்ஸ் கொடுத்துருப்போம், கிராஸ் லைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ம். ஓகே.
இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பாருங்க, இப்போ இந்த மேரேஜுக்கு வந்து கிஃப்ட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும் போதுங்க, ஏன்னா இப்போ கட்டிலுக்கு இந்த டிசைன் கொடுத்து எல்லாம் மேட்ச் பண்ணி கொண்டு வரலாம்.
ம். ஓகே.
இது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மயில் டிசைன் வந்து கொடுத்துருப்போம், த்ரீ ஃபீட்டுங்க இது.
ம்.
ஸோ இது இல்லாம நம்ம கல்யாண காம்போ இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். பாக்கெட் ஸ்ப்ரிங் வச்ச டர்க்கி மாடலுங்க.
ஓகே.
துர்க்கியில வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்போம்.
ஸோ பெட்டில் உள்ள மாதிரி இதுலேயே ஸ்ப்ரிங்.
ஆமா பாருங்க, அது எவ்வளவு உள்ள போகுதுன்னு பாருங்க.
பா, ஜம்முன்னு இருக்கும் போல.
ஸோ பாக்கெட் ஸ்ப்ரிங்கு பின்னால் வந்து ரெக்கரன் ரிலையன்ஸ் கம்பெனியோட ஃபைபர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ரெக்கரன். ஸோ நல்லா சாஃப்டா இருக்கு, உட்காந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபீல் தெரியும்.
சூப்பர்ண்ணா. நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா. நல்லா அமுத்தி பார்த்தாலே நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஆமா உட்காந்து பாருங்க எப்படி இருக்கு
ஓகே, நம்மளும் உட்காந்துரும். நல்லா ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
Pocket spring.
சூப்பர்ண்ணா.
ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இது இல்லாம நம்மகிட்ட வேற கலர் இருக்கு.
ஓகே.
இது அதே மாதிரி இதுலயும் வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இது உள்ள ஃபுல்லா என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய மார்க்கெட்ல வந்து பிளைவுட்ல வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
நம்ம எல்லாமே மகாகனி மரத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இந்த ஹேண்டிலுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ம்.
இந்த பீடிங் கொடுக்கும்போது நல்லா ரிச் லுக்கா இருக்கும் எடுத்து போடுறதுக்கு.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா இது பாக்கெட் ஸ்ப்ரிங் தான்.
ம்.
இது பாத்தீங்கன்னா இந்த லைன்ஸ் ரெண்டு லைன்ஸ் கொடுத்துருப்போம் வுட்ல.
ஓகே.
இது வுட் சோஃபா அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய அந்த பிளைவுட் யூஸ் பண்றாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஸோ கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஓகே.
நிறைய கேட்லாக் இருக்கு, நான் ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ பண்ணிக்கலாங்க. உள்ள ஃபுல்லா மகாகனி மரம் போட்டிருப்போம்.
ஓகே.
ஸோ லைஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வருஷம் வச்சிருக்கீங்களோ அவ்வளோ வருஷம் வரும். ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு மட்டும் நீங்க வந்து குஷன் மட்டும் சரி கிளாத் மட்டும் நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் எல்லாம் எத்தனை வருஷம் வேணாலும் நீங்க வந்து வச்சிருக்கலாம் பாக்கெட் ஸ்ப்ரிங்.
சூப்பர்ண்ணா.
சரி, இப்போ நம்ம பாக்குறது வந்து கார்னர் சோஃபாங்க. இந்த Corner sofa cost வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் தான்.
Okay.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்கேசியா மரத்துல வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் தான் வரும். தேக்குல வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு அடி வரும். இப்போ நான் அந்த கார்னர்ல இருந்து நம்ம அளந்தோம்னா இதுல இருந்து இது வரைக்கும் ஏழு அடி வரும். இது இல்லாம உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
Okay.
இந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஏழு அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழுக்கு ஏழு பேர் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றோம்.
Okay.
இதே தேக்கு மரத்துல வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சார்ஜ் பண்ணுவோம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் வேண்டாம், வேற கலர் வேணாலும் பண்ணிக்கலாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குஷன் எடுத்துக்கலாம். ஸோ உள்ள ஃபுல்லா மரம் தான் போட்டுருவோம். பிளைவுட் வந்து எங்கேயுமே யூஸ் பண்ணிருக்க மாட்டோம். இந்த குஷனுக்கு கீழே மட்டும் பிளைவுட் வந்து யூஸ் பண்ணிருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு திக்னஸ்ல வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். கலர் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணா போட்டு தரலாம். இது இல்லாம ஏழு அடி இல்ல எனக்கு ஒரு பத்துக்கு ஏழு வேணாலும் போட்டுக்கலாம். இல்ல பதினொன்னுக்கு அஞ்சு, உங்களோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி மெஷர்மெண்ட் அந்த மாதிரி மெஷர்மெண்ட் சொன்னீங்கன்னா பிரைஸ் டிஃபர் ஆகும். ஸோ அந்த உங்களுக்கு என்ன மரம் வேணுமோ அந்த பட்ஜெட் மரம் வேணாலும் போட்டுக்கலாங்க. இல்ல தேக்கு மரம் வேணாலும் போட்டுக்கலாம்.
என்னன்னா இது திவானே கப்பல் மாதிரி இருக்கு.
சார். ஆமா சார், இது நாலு பேர் உட்காந்துக்கலாங்க.
ஓகே.
நாலு பேர் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா உட்கா படுத்துக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து திவான் அப்படிங்கனாவே உங்களுக்கு வந்து படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம்.
ம். உட்காந்துக்கலாம். இப்போ இது வந்து ஏழு அடி எட்டு அடி உள்ளவங்க கூட படுத்துக்கலாம் போல.
டிவி பார்க்க ஹாலில் போட்டா, ஆமா இல்ல இது ஹாலில் போட்டோம்னா அதனால ரிச் லுக்கா இருக்கும்.
ஓகே.
கலர் வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம், குஷன் கலர்.
சூப்பர். நான் டைனிங் டேபிள்லேயே இவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார், டைனிங்க்குன்னே தனியாக செக்ஷன் போட்டோம். இப்போ இந்த டைனிங்ல வந்து ஆஃபர் போட்டிருக்குங்க. ஃபோர் சீட்டர் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் வரும்.
என்ன ஆஃபர்னா பத்தொன்பதாயிரம் ரூபா. ஓகே.
ஆமா, இது வந்து ஃபோர் சீட்டர் வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா தான்.
ம்.
அஞ்சுக்கு மூணு சைஸ் டேபிள், நாலு சேரு, ஒரு கிளாஸ் கொடுத்துருவோம்.
ஓகே.
இதே வந்து சிக்ஸ் சீட் எடுத்துட்டீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் ரூபா தான் வரும். அதுலயும் நம்ம தேக்கு மரத்துலயும் இருக்கு. தேக்கு மரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் சீட் இருக்கு, சிக்ஸ் சீட் இருக்கு.
ஓகே.
ஃபோர் சீட் வந்து இருபத்தெட்டாயிரம் வரும், சிக்ஸ் சீட் வந்து முப்பத்தாறாயிரம் வரும். இது இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கார்விங் ஒர்க் நிறைய இருக்கும்.
ஓகே.
சேர்ல எல்லா இடத்துலயும் கார்விங் ஒர்க் நிறைய இருக்கும்.
இது மேலே கிளாஸ் வரும்.
இது மேல வந்து பிளாக் கிளாஸ் வந்துரும். இந்த டாப் தனியா கழட்டிக்கலாம், கீழே லெக் தனியா கழட்டிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி பலகை போட்டு கொடுக்கறனால கொடுத்துடலாம். தேக்கு மரம், அகேசியா மரம் எதுல வேணா போட்டு கொடுக்கலாம். இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்டைலிஷா வேணும், எங்களுக்கு வந்து ஃப்ரேம் வந்து உட்ல பண்ணிட்டு கொஞ்சம் பிளாக் கிளாஸ் இந்த மாதிரி வந்து பிரீமியமா வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இது மலேசியன் ரப்பர் உட்டுங்க, இம்போர்ட்டட். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைனா இருக்கும். இல்ல எனக்கு மார்பிள் வேணும், மார்பிள் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த பத்தொன்பதாயிரம் மாடல் நிறைய கலெக்ஷன் இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் டிசைன் அனுப்புறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நான் வந்து பிடிச்ச டிசைன்ல நான் வந்து செஞ்சு தரேன்.
ஓகே. சரி, இந்த மாதிரி சேர்ஸும் எல்லாமே மாடல் மாறும்.
ஆமா, சேர்ஸ் எல்லாம் வந்து வெறும் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான்.
சேர்ஸ் மட்டும் தனியாக கூட வாங்கிக்கலாம்.
ஆ தனியா வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சில டைனிங் சேர் இருக்காது, அவங்களுக்குலாம் வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தான்.
ம்.
மார்க்கெட்லாம் மூவாயிரம் வரைக்கும் விற்பாங்க, நம்மகிட்ட வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தான். இது பாத்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு டீப்பாய்ங்க, நாலுக்கு ரெண்டு டீப்பாய். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் மாடலா இருக்கும். ஸோ அது இல்லாம அந்த டீப்பாய் எல்லாம் இருக்கு. அதுல கிளாஸ் போட்டதுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே தேக்கில் பண்ணியிருக்கோம், கிளாஸ் போட்டு பண்ணி தரோம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து டீப்பாய் எல்லாம் மூவாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு ஸ்டார்டிங் பிரைஸ்.
சோஃபா வந்து சூப்பராக இருக்குண்ணா. என்ன மாடல்ண்ணா அது?
சார் இது வந்து சோஃபா தான். இது வந்து ரெண்டு பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீங்க வந்து கட்டிலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கட்டிலா?
ஆமா, இது வந்து நீங்க வந்து ஒரு ஒரு மெக்கானிசம் இருக்கு.
இது எப்படிண்ணா கட்டிலா யூஸ் பண்ணுவீங்க?
இதை எடுத்துட்டீங்கன்னா இது அப்படியே கட்டிலா மாத்திக்கலாம், பிளாட்டா மாறிக்கலாம்.
இப்போ ஃப்ளாட்டாக மாறிடுச்சு. ஓகே.
இப்போ கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா நீங்க வந்து சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கட்டிலாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஸ்டாப் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லாண்டிங்கா இருக்கும்.
ஓகே. ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா இருக்கும். இது சோஃபா கம் பெட்டுங்க. அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சோஃபா கம் பெட்டுங்க.
சோஃபா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, இது அவசர அவசர தேவைக்கு உண்டான ப்ராடக்ட்.
சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கு மாடல் இது. ஓகே. சூப்பர்ண்ணா.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
சரி, பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது ரிச்சா.
ஆமா, இம்போர்ட்டட் இது.
ஓகே. ஸோ இந்த ட்ரெயினில்
இது டைனிங் கொஞ்சம் ப்ரீமியம்ங்க. மார்பிள் போட்டிருக்கோம்.
ஓகே.
சேருக்கெல்லாம் வந்து எல்லா பக்கம் குஷன் வந்துடும்.
ம்.
வெயிட்லெஸ். நீங்க ஒரு எவ்வளவு வெயிட்டான ஆளுங்க உட்கார்ந்தாலும் எதுவுமே ஆகாது.
ஓகே.
எல்லாமே ட்ரீட்டடுங்க, ட்ரீட்டட் வுட்டுங்க. இந்த நாலுக்கு ரெண்டரை டேபிளுங்க. சேர்ஸ்ல வந்து நம்ம எல்லா சேர்லையும் குஷன் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆறடி கட்டிலுங்க. இது எல்லாமே நம்மகிட்ட ரெடிலி அவைலபிள் ஸ்டாக்குங்க.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனுங்க. இது நடுவாண்ட வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து கார்விங் வந்து கொடுத்துருக்கோம்.
ம்.
இது மகாகனி மரங்க. பாத்தீங்கன்னா தேக்கு மரக்கட்டில் ஆறு அடியில வந்து நம்மகிட்ட இருபத்தாறாயிரத்துல இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா படுக்கிற முதற்கொண்டு எல்லாமே தேக்கு மரம் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
அது இதெல்லாம் இருபத்தாறாயிரம்.
ஸோ பிளைவுட் வந்து எதுலேயுமே வராது.
பிளைவுடுங்கிற பேச்சுக்கு நம்மகிட்ட இடம் இல்லை.
ஓகே.
ஏன்னா தண்ணி போட்டா வந்து தாங்காது.
ம்.
அதனால நம்ம எல்லாமே தேக்கு மரத்துல தான் கொடுக்குறோம். ஸோ இந்த கட்டில்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் ரூபா வரும்.
ஓகே.
இது கொஞ்சம் பிரைஸ் ஜாஸ்தி வரும், வாட்டர் பாட்டில் மாடலுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இருக்கு. இது போக வேற டிசைன் வேணா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு.
ஆஹ் பாத்தீங்கன்னா இது இருபத்தாறு ரூபா கட்டில் தான்.
ஓகே.
இது சன் கட்டிலுங்க.
ஓகே.
அது வந்து ஒரு கிளாசிக் மாடல்.
ஓகே.
இது ஏன் வந்து உங்களுக்கு வந்து இந்த பலகையை நாங்கள் பின்னால் வச்சிருக்கோம்னா, ஸோ இது நம்ம படுக்கிற நம்ம முதல் கொண்டு எல்லாமே நம்ம பலகை தான் போடுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன்.
சூப்பர்ண்ணா. இப்போ மாடல்ஸே வந்து நிறைய இருக்குது, எல்லாமே ரெடியாக ஸ்டாக் வச்சிருக்கு.
ஆமா, இது வாட்டர் பாட்டில், திருப்பி வாட்டர் பாட்டில் வரும்.
ஓகே.
ஸ்பிளிட் மாடல். இது அன்னைக்கு அப்படியே பார்த்தா நீங்க வந்து அது வெர்டிகலா ஸ்பிளிட் பண்ணிருப்போம்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஹரிசாண்டலா வந்து ஸ்பிளிட் பண்ணிருப்போம்.
ஓகே.
இது வந்து கார்விங் காட்டுங்க.
ம்.
இதெல்லாம் ரெடியா இப்போ இந்த கல்யாண சீர்வரிசைக்கெல்லாம் அவசரமா வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கோசரம் செஞ்சு வச்சிருக்கோம். இது ஸ்பிளிட் மாடலுங்க. இப்போ இந்த கட்டில இவர் இருபத்தெட்டாயிரம் தான் வரும். மூணுமே வந்து கட்டில் வந்து இருபத்தெட்டாயிரம் தான் காஸ்ட் வரும். ஸோ இதெல்லாம் கார்விங் காட்டுங்க.
ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா பலகை வந்து தேக்கு மரத்துலயே தான் கொடுத்துருப்போம்.
ஸோ மாடல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
ஆமா ஆமா.
நேராக வந்தால் ஏதாவது ஒன்று டக்குன்னு தூக்கிட்டு போயிடலாம்.
ஸோ இதெல்லாம் பாகுபலி கட்டிலுங்க.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் சூரியன் உதிக்கிற உதய சூரியன் கட்டில்.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டின் டிசைன் கொடுத்துருப்போம்.
உங்களுக்கு சிம்பிளாக வேணாலும் சிம்பிளாக இருக்குது. ஓகே.
இது ஒரு கும்பம் மாதிரி கொடுத்துருப்போம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பம் மாதிரி தான் கொடுத்துருப்போம்.
ஓகே.
இது வந்து ருத்ராட்சர மாடல்.
சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு கும்பம் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் ரெடிலி ஸ்டாக் நம்மகிட்ட இருக்கு.
ம்.
இது ஏன் இந்த கட்டிலாம் நான் காமிக்கிறேன்னா, நிறைய வந்து பிளைவுட்ல எம்டிஎஃப்ல வந்து கட்டில் வச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ இதை நான் எவ்வளவு வந்து ரஃபா யூஸ் பண்ணாலும் எதுவுமே ஆகாது. இது பாட்டுக்கு அப்படியே கிடக்கும். நீங்க தேக்கு மரத்துல வாங்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் டைம்க்கு கட்டில பத்தி நீங்க வந்து பிரச்சனையே இல்லை. ஆனா நீங்க அவசரப்பட்டு நீங்க பார்ட்டிகல் போர்ட்லயோ இல்ல பிளைவுட்லயோ வாங்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷம், மூணு வருஷம், ரெண்டு வருஷத்துல வந்து கட்டில் வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு.
ஓகே.
நீங்க வாங்கும்போது நீங்க வந்து நல்லா யோசிச்சு நல்ல கடையில வாங்குங்க. பாருங்க, எங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் நம்ம கேட்லாக் அனுப்பி தரோம். ஸோ அதை பத்தி உங்களுக்கு வந்து என்ன டீட்டெயில் வேணாலும் நீங்க எங்கிட்ட கேளுங்க. மரத்தை வந்து நாங்க கம்ப்ளீட்ல ஃபாரஸ்ட்ல போய் வெட்டி எடுத்து காய வச்சு ஒரு சில மாடல்லாம் நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி தரோம். இன்னொரு மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் சீசனிங் பண்ணி தரோம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த டிசைன் வந்து நாங்க பண்ண தயாரா இருக்கு. கால் பண்ணுங்க.
சூப்பர்ண்ணா.
சரி, இப்போ நம்ம வந்து மேட்ரஸ் பாக்குறோங்க. மேட்ரஸ்ல நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறது எல்லாமே கம்மியான ரேட்ல மேட்ரஸ் இருக்கான்னு கேக்குறீங்க. கம்மியான ரேட்ல நீங்க மேட்ரஸ் வாங்கிட்டீங்கன்னா ஸ்பெசிபிகேஷன் உள்ள பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் இந்த தெர்மாக்குள் வச்சு தான் கொடுப்பாங்க. நம்மகிட்ட பியூ மேட்ரஸ் இருக்கு. இந்த ரீசெண்டா எம்மா மேட்ரஸ்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பியூ மேட்ரஸ் இருக்கு. ஸோ பியூ மேட்ரஸ்லாம் ரொம்ப பெட்டர் பிரைஸ்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். பியூ மேட்ரஸ் இருக்கு, ஆர்த்தோ மேட்ரஸ் இருக்குங்க, அதே மாதிரி லேட்டெக்ஸ் இருக்குங்க, மெமரி டாப் இருக்கு.
என்ன மேட்ரஸ் வேணாலும் நம்ம வந்து செஞ்சு தரலாங்க. ஸோ அதுக்குண்டான ஸ்பெக் என்னவோ நம்ம வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்குங்க, போனல் ஸ்ப்ரிங் இருக்கு, பாக்கெட் ஸ்ப்ரிங் இருக்கு. ஸோ இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். நீங்க நீங்க ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷனோ நம்ம தயவு செஞ்சு கம்மி ரேட்ல எடுக்காதீங்க. ஸோ அந்த கம்மி ரேட்ல எடுக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னா ஹீட் வரும், இல்லாட்டினா பேக் பெயின் வரும். உங்களுக்கு உடம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா தூங்குறப்ப மட்டும் தான் நிம்மதியான தூக்கம் வேணும். ஸோ அந்த மேட்ரஸ்ல தான் வந்து நீங்க உறங்குறது எல்லாமே இருக்கு. நீங்க ஒரு சில நேரத்துல முதுகுல பாத்தீங்கன்னா வேர்வை தண்ணி இருக்காது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இபி ஃபோம், இபி ஃபோம்ல வந்து உங்களுக்கு தெர்மாகோல் தெர்மாகோல் உள்ள வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ கம்மி ரேட்ல தயவு செஞ்சு நீங்க வந்து வாங்க வேண்டாம். ஏன்னா லைஃப்ல வந்து ஒரு ரெண்டு டைமோ இல்ல ஒரு டைமோ வாங்குறதா மேட்ரஸ். ஸோ நல்ல மேட்ரஸ் வாங்கி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல உறக்கத்தை வந்து தேடுங்க. ஸோ எங்களுக்கு icon furniture ஃபோன் பண்ணுங்க. நம்ம வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேட்டெக்ஸ் மேட்ரஸ் நாங்க ரெஃபர் பண்ணது லேட்டெக்ஸ்ங்க, பியூ மேட்ரஸ், அதே மாதிரி வந்து மெமரி டாப், இதெல்லாம் உங்களுக்கு உடம்புக்கு எதுவுமே வந்து பாதிப்பு விளைவிக்காது. ஏன்னா நம்ம போடுற மேல இருக்கிற கிளாத் எல்லாம் அலுவேரா கிளாத் போடுறோம், அப்படி இல்லாட்டி பேம்பு கிளாத் போடுறோம். ஸோ இதெல்லாம் போடும்போது கஸ்டமைஸ் பண்ணிக்கங்க. நீங்க வந்து எந்த மேட்ரஸ்னா கண்ணை மூடி போய் வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஸோ அந்த மேல போட்டுக்கிற குல்ட் என்ன மாதிரி குல்ட்டுன்னு பாருங்க, கிளாத் என்ன மாதிரி கிளாத்னு பாருங்க. ஸோ அந்த மாதிரி கிளாத்தை வந்து நீங்க ஸ்பெசிஃபிகேஷன் கேளுங்க, நீங்க என்ன யூஸ் பண்றீங்கன்னு கேளுங்க. நாங்க உங்களுக்கு தயாரா இருக்கோம். எங்கிட்ட மூணு நாலு பேர் எக்ஸிகூட்டிவ்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க உங்களுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்காங்க. ஃபோன் பண்ணுங்க, உங்களோட சந்தேகம் என்ன சந்தேகம்னாலும் நாங்க வந்து தீர்த்து வைக்கிறோம். சரி, இப்போ நம்ம பாக்குறது லேட்டெக்ஸ் மேட்ரஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க உள்ள போட்டுக்கிறது ரெண்டு இன்ச்சுக்கு இந்த ரப்பர் பால் கொடுத்துருப்போம்.
ஓகே
அடுத்து நாலு இன்ச்சுக்கு ஆர்த்தோ கொடுத்துருப்போம். இந்த ஆர்த்தோ மேட்ரஸ் எதுக்குன்னா நிறைய பேர் இந்த முதுகு வலி மேட்ரஸ்ல படுத்து எனக்கு முதுகு வலிக்குது அப்படிங்கிறாங்க இல்லைங்களா. நீங்க நேரா டாக்டர் போனீங்கன்னா என்ன எழுதி தருவாருன்னா நீங்க வந்து ஆர்த்தோ மேட்ரஸ் யூஸ் பண்ணுங்க. ஆர்த்தோ மேட்ரஸ்னா என்ன உள்ள இருக்குன்னு என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்லு மாதிரி ஃபோமியா வந்து கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருப்போம். அதனால வந்து ஸ்ட்ரென்த் அது ரொம்ப ஹார்டா இருக்கும். ஸோ அதுக்கு சாஃப்டா இருக்கு ரெண்டு இன்ச்சு ரப்பர் பால் கொடுத்துருப்போம். இந்த ரப்பர் பால்லே ஃபுல்லா போடும் முதுகு வலி கண்டிப்பா வரும். So ortho plus rubber ball போடும்போது உங்களுக்கு வந்து முதுகு வலி வராது, உடம்பு சூடு வராது. ஸோ இதுக்கு மேல நம்ம வந்து அலுவேரா கிளாத் கொடுத்துறோம். இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும், ரொம்ப காஸ்ட்லி இருக்காது. நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பியூ ஃபார்ம்.
ஓகே
இந்த பியூ ஃபார்ம் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா யூரோப்பியன் மேட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை விட பெட்டர் குவாலிட்டி. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒடிஞ்சா ஒடிஞ்சிரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதை வந்து நீங்க வந்து சக் பண்ணி எடுக்க முடியாது. நிறைய வெளியே எடுத்து பார்த்தா புஷ்னு வந்துடும். ஸோ அதை விட இது பெட்டர் குவாலிட்டிங்க. பியூ ஃபார்ம்லேயே வந்து பாத்தீங்கன்னா மெமரி டாப் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி மேட்ரஸ் பத்தி உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ இது எதுக்கு உள்ள என்ன இருக்குன்னு காமிக்கிறேன், நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணும் மேட்ரஸ் பொறுத்தளவு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, நாங்க மாடல் அனுப்புறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எங்கேனாலும் நம்ம வந்து சப்ளை பண்ணலாங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். சரி, இப்போ நம்ம பாக்குறது ரோலிங் சேருங்க. ரோலிங் சேர்ல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட்.
okay
இப்போ நிறைய பேர் எங்க இருந்து மரத்துல வந்து ரோலிங் சேர் கேட்டிருந்தாங்க.
ரோலிங் சேரா?
ஆமா
ஓகே, மரத்தில் ரோலிங் சேர் இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஆமா
நல்லா இருக்கே, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆனால் பார்த்தா ரோலிங் சேர் மாதிரியே தெரில.
ஆமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடியில வந்து ஹெவியா இருக்கும், மெக்கானிசம் நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஓகே, உள்ள பார்த்தீங்கன்னா மெக்கானிசம் இருக்கு அடியில்.
ஆமா. அடுத்து இது வந்து மாடு காளை வண்டி டீ பைங்க.
ஓகே.
காளை வண்டி டீ பை, ஓவல் ஷேப்பு, இந்த மாதிரி டிசைன் என்ன டிசைன் வந்தாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க.